A very good morning, ladies and gentlemen. This is your captain speaking.
Rotate. Positive climb.
Get up.
இந்தியாவில் விமானம் ஓட்டுவதற்கு பயிற்சிகள் கடினமாகவும் செலவு மிகுந்ததாகவும் இருந்தாலும் இங்குள்ள பலருக்கும் விமானம் ஓட்ட வேண்டும் என்பது கனவாக இருக்கிறது. டெல்லியில் உள்ள இந்த விமான பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 1000 மாணவர்கள் பயிற்சி பெறுகிறார்கள். அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 5000 விமானிகள் தேவைப்படுவார்கள் என்று நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இந்தியாவின் விமான சந்தை வேகமாக வளர்ந்து வருகிறது. உலக நாடுகளுடன் ஒப்பிடுகையில் சீனா, அமெரிக்காவை தொடர்ந்து விமான சந்தையில் வேகமாக வளர்ந்து வரும் நாடாக இந்தியா இருக்கிறது. இந்திய விமான நிறுவனங்கள் ஜெர்மனி உட்பட வெளிநாடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான புதிய விமானங்களை ஆர்டர் செய்து வருகின்றன. இந்திய அரசாங்கமும் விமான போக்குவரத்திற்கு அதிக மானியம் வழங்கி வருகிறது. பல புதிய விமான நிலையங்கள் திட்டமிடப்பட்டு வருவதோடு ஆசியாவின் மிகப்பெரிய விமான நிலையம் நொய்டாவில் கட்டப்படவிருக்கிறது.
Führt auch dazu, dass die Nachfrage an Mobilität steigt, insbesondere auch an schnellen Verkehrsmitteln, dass auch Nachfrage nach Konnektivität, also einer Anbindung
வளர்ந்து வரும் பொருளாதாரம் இயற்கையாகவே இதுபோன்ற தேவைகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக தொலைதூர பகுதிகளை எளிதில் அணுக இத்தகைய இணைப்புகள் தேவைப்படுகின்றன. India அதன் தேவையை பூர்த்தி செய்ய உள்கட்டமைப்பு வசதிகளை விரிவுபடுத்துகிறது. பொருளாதார வளர்ச்சியும் உள்கட்டமைப்பு மேம்பாடும் கைகோர்க்கும் போது விமான போக்குவரத்து சந்தையிலும் விரிவாக்கம் அவசியமான ஒன்றாக மாறுகிறது.
in auch entlegeneren Gebieten steigt. Und wenn man dann noch sieht, dass in Indien es tatsächlich zurzeit gelingt, die Infrastruktur ziemlich zügig auszubauen.
வரும் ஆண்டுகளில் இந்த விரிவாக்கம் வேகமடைவதை நம்மால் பார்க்க முடியும்.
விமானி ஆக வேண்டும் என்ற கனவுடன் இருக்கும் இந்த மாணவர்களுக்கு இது நிச்சயம் இனிய செய்திதான். இந்த பயிற்சி மையத்தின் நிறுவனரான தோமர் அத்வேஷும் ஒரு விமானி என்பதால் அவரால் இந்த சூழ்நிலையை நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. வரும் ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் விமானிகளாக உருவெடுப்பார்கள் என்று அவர் நம்புகிறார்.
Normally, if you see,
பொதுவாக இந்திய பொருளாதாரம் சராசரியாக 7 முதல் 8% வரை வளர்ச்சி அடைந்தால் விமான போக்குவரத்து அதைவிட 2 மடங்கு வளர்ச்சியை சந்திக்கும். வெளிப்படையாக கூற வேண்டுமெனில் நடுத்தர வர்க்கத்தினர் அதிகம் உள்ள நாடாக இந்தியா இருக்கிறது. அதில் சுமார் 5% பேர் விமானத்தில் பயணம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை இரட்டிப்பானால் விமான போக்குவரத்து சந்தை இன்னும் பல மடங்கு வளரும்.
we are expecting it to grow in multiple fold.
இதனால் இந்தியா மட்டுமின்றி ஜெர்மன் மற்றும் ஐரோப்பிய நிறுவனங்களும் பயனடைகின்றன.
Stellungen, die die vier größten indischen Gesellschaften jetzt noch offen haben, also an denen, das ist enorm und das zeigt, wie viel da noch erwartet wird.
Airbus நிறுவனத்தைப் போலவே இன்னும் 4 பெரிய நிறுவனங்களுக்கு ஆர்டர்கள் கிடைத்தால் யோசித்து பாருங்கள், இந்திய சந்தையின் வளர்ச்சியை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
விமானிக்கான பயிற்சி கடினமானதுதான். படிப்பை முடிக்க 15 முதல் 18 மாதங்கள் ஆவதோடு சுமார் 90 லட்சம் செலவாகலாம். எனினும் இந்த இளைஞர்களுக்கு இதன் மீதான ஆர்வம் சற்றும் குறையவில்லை. அதற்கேற்றவாறு இந்தியாவின் விமான சந்தையும் அவர்களது கனவை நினைவாக்கும் வண்ணம் வளர்ச்சியடைந்து வருகிறது.